ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து ஐந்தாம் திருமொழி ஆறாவது பாசுரம். இது எப்படி இருக்குன்னு பாருங்க. கிழக்கில் குடிமன்னர் கேடிலாதாரை அழிப்பான் நினைந்திட்டு அவ்வாழி அதனால் விழிக்கும் அளவிலே வேரறுத்தானை குழற்கு அணியாகக் குழல் வாராய் அக்காக்காய் கோவிந்தன் தன் குழல் வாராய் அக்காக்காய். கிழக்கில் குடிமன்னர் கேடிலாதாரை அழிப்பான் நினைந்திட்டு அவ்வாழியதனால் விழிக்கும் அளவிலே வேரறுத்தானை குழற்கு அணியா குரல் குழல் வாராய் அக்காக்காய் கோவிந்தன் தன் குழல் வாராய் அக்காக்காய். என்ன இருக்குன்னா கேடிலாதாரை, கேடிலாதாரைன்னா அவளுக்கு கெடுதல் ஏதும் இல்லை. எதனால் கெடுதல் இல்லை? அவன் நிறைய தபஸ் பண்ணி வரமெல்லாம் வாங்கிட்டு இருக்கான் பிரம்மாட்டேந்து. தவத்தினாலும் தம்முடைய புஜபலாக்கிரமத்தினாலும் அவளுக்கு ஒரு கேடும் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கான். அப்படிப்பட்ட கேடிலாதாரை கேடிலாதார் அவர்கள் கிழக்கில் குடிமன்னர், கிழக்கு திக்கில் உள்ள பட்டணத்தில் இருந்த ராஜாக்கள், பிராக் ஜோதிஷ புறவாசிகளான நரகாசுரன் முதலானோர் அப்படின்னு இருக்க. பிராக் ஜோதிஷபுரம் அப்படின்னா பிராக்னா கிழக்கு திசையில் இருக்கிற ஊர்னு அர்த்தம். அந்த ஜோதிஷபுரத்தில் இருந்த நரகாசுரன் முதலானவர்களை அப்படி சொல்கிறான். அந்த அவன் என்ன நினச்சிட்டு இருந்தா, நம்ம அழிக்கிறவர்கள் யாரும் இல்லை, நம்மிடம் தபசினால் நமக்கு நிறைய பலன் இருக்குது, வரம் இருக்கு, அதுவும் இல்லாமல் நம்ம பலத்திலையும் சிறந்தவர்கள், அப்படிப்பட்டவர்களை அழிப்பான் நினைத்திட்டு அவர்களை அழிக்கும்படி நினைந்தான். நினைத்திட்டு அவ்வாழியதனால் சக்கராயுதத்தினால் விழிக்கும் அளவிலே வேறறுத்தானை. கண்மூடி கண் திறக்கிற காலத்திலே அர்த்தம் விழிக்கும், கண்ணிமைக்கிற நேரத்திலங்கிறத விழிக்கும் அளவிலே வேறறுத்தானை. அவர்களை மூல சமூகமாக அழைத்தான், மூலமாக அழித்தான், அதாவது வேறறுத்தான், வேறில்லாமல் அழித்தான் அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கோங்க. மொத்தமாக அழித்தானே அவனைப்பட்ட குழற்கு அணியாக அந்த அவனுடைய குழல் அவனுடைய கூந்தலுக்கு அழகு சேர்க்கும்படியாக குழல் வாராய் அக்காக்காய் கோவிந்தன் தன் குழல் வாராய் அக்காக்காய். அர்த்தமாவது கோவிந்தனுடைய குழலை வாராய் அக்கா அக்காய், வாருவதற்காக வார் அப்படின்னு அர்த்தம். இன்னொரு அர்த்தமும் இருக்குது, இதையும் சொல்லிவிடுறேன். கிழக்கிற் குடிமன்னர் அதே தான் அந்த நரகாசுரன் முதலவர். அவன் என்ன பண்ணா, கேடிலாதாரை, கேடிலாதார்னா நல்லவர்கள், அதாவது இந்த விஷ்ணு பக்தராதல், விஷ்ணு பக்தர்களாக இருக்கிறார்கள், அவர்களால் மற்றவர்களுக்கு கேடும் இல்லை. அப்படிப்பட்டவர்களை அழிப்பான் நினைத்தார்கள். அப்படிப்பட்ட அந்த கிழக்கில் குடிமன்னர் இது மாதிரி விஷ்ணு பக்தர்களுக்கு தொந்தரவு செய்வோம் அப்படின்னு நினச்சா அவளை அவ்வாழியதனால் அழிப்பான் நினைந்துட்டுன்னா அந்த கிழக்கில் குடிமன்னர் அழிப்பான் நினைத்தார்கள். இப்போ அவ்வாழியதனால் விழிக்கும் அளவிலே வேறறுத்தானே, அப்படிப்பட்ட கிழக்கில் குடிமன்னர்களை சக்கராயுதத்தால் விழிக்கும் அளவிலே கண்மூடி கண் திறக்கிற நேரத்திலே வேறறுத்தானை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். புரியுதா? பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். கிழக்கில் குடிமன்னர் கேடிலாதாரை அழிப்பான் நினைந்திட்டு அவ்வாழி அதனால் விழிக்கும் அளவிலே வேறறுத்தானை குழற்கு அணியாக குழல் வாராய் அக்காக்காய் கோவிந்தன் தன் குழல் வாராய் அக்காக்காய். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.